Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். நீங்கள் பார்க்கலாம், இப்போ நைட் டைமில் இப்போ சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். நைட்டுன்னா இப்போ 7:30 மணி நைட். ஓகே, இப்போ மிக்கியாக மாறிய ரினு நிற்கிறாரு.
ஓம்.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் Batticaloa மாவட்டம் திருப்பெருந்துறை என்ற இடத்துல இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு பேர்த்டேக்காக இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம். தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரினு, என்ன சொல்ல போறீங்க?
பார்வையாளர்கள் வந்து இன்னும் சர்ப்ரைஸ் தெரிய எடுத்து தரணும்.
எடுத்து தரணும். உண்மையிலே ரொம்ப வெயிட்டா இருக்கு இந்த கிஃப்ட் எல்லாம். ஓகேங்க, போயிட்டு அந்த பர்த்டே கேர்ளை சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, ஓகே, மிக்கி போவோமா? சரி, ஓகே, போவோம். இப்போ வீட்டை வந்தாச்சு. ரெண்டு ஃபோன் எடுபடுது என்ன? ஆ, மிக்கி கிஃப்டோட எல்லாம் வருது. ஆ, பர்த்டே கேர்ள் நீங்க தானே என்ன? ம், சரி, ஓகே. மிக்கி, நீங்க கிஃப்ட் தாங்க, கேக்கு கொடுங்க அவட்ட. ம், அப்படியே ஓ ஓ, பார்த்து பார்த்து. சரி, வாங்கண்ணே. சரி தங்கச்சி, இப்போ நாங்கள் Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலிருந்து வாரோம். சரியா? உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை அனுப்பியிருக்காங்க. சரியா? அப்போ அதனால நாங்கள் இந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு. சரியா? ம், உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 20வது பிறந்த நாள். இந்த மிக்கி கை. ம், இந்த மைக்கை மாட்டுடுங்களா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Mama.
எங்க வீட்டா அம்மா ஆறு அம்மா பாரு. இந்த, வாங்க, போங்க.
God bless you. Happy birthday to you. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 9, 20, 21,
இப்ப தம்பி, தம்பி இப்ப போடாதீங்களா? தம்பி இப்ப போடாதீங்க. சரி வாங்க, போட்டு கேக். இல்ல இல்ல, முடிக்க சரியா? இல்ல இல்ல, நீங்க பரவாயில்லையா? கடைசியில். ஆ சரி.
சரி சரி, ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ மிக்கி வந்திருக்கிறாரு. எதிர்பார்த்தீங்களா மிக்கி மவுஸ் வருமண்டு?
இல்ல.
இல்லை, ஒரு துளி கூட எதிர்பார்க்கல இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கண்டு. சரி, இப்போ கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு தானே. தம்பி அந்த ஆட்டோக்குள்ள போயிட்டு பாருங்க, ஒரு கூட ஒன்று எடுத்தோம். சரியா? முதலாவது இந்த சின்னன்லயே பாப்போம் என்ன கிஃப்ட் இருக்குண்டு, ஆறு அனுப்பினு பார்ப்போம். சரியா? நீங்க கண்டுபிடிக்கணும் ஆரண்டு. சரிதான்? இதை பிரிங்க, அப்ப என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது காலுக்கு போடுறதுக்கு போடுங்களேன். எடுத்து எடுங்க வழியில.
போடல.
போடலையா?
இல்ல, பரவாயில்ல.
சரி, இப்போ காலுக்கு போறதுக்கு எல்லாம் மந்திரிக்கு. அடுத்தது என்ன மிக்கி, என்ன கொடுங்க. இப்போ மிக்கிட்ட வந்து இப்போ கொடுக்குறோம். இப்போ நீங்க டக்குன்னு வாங்க எடுக்கலாட்டி அவருக்கு தான் அந்த பழங்கள் எல்லாம், பழங்கள் ரொம்ப பிடிக்கும். விலங்கல்ல. ஓ ஓ 22, சாரி 20. என்னடா என்ன மிக்கி நீங்க உடனே கொடுத்துட்டீங்க? ஆ சரி, ஓகே. இதுதான் வெயிட்டா இருக்கு. அப்ப இந்த பாக்ஸை பாருங்க. இப்பயே சொல்லுங்க, அப்ப உங்களுக்கு யாரு இப்படி எல்லாம் செய்யறாங்க? இப்ப இதை பார்க்க முதல் யார் இந்த சர்ப்ரைஸ செய்ய சொல்லிருப்பாங்கன்னு?
மாமா.
மாமாவா? என்ன உடனே மாமா? எங்க நிக்காரு மாமா?
அது வழி.
வெளியில.
இல்ல.
அவரா? இல்லையே, அவர்தானா?
அவர்தான். அவர்தான்.
உடனே சொல்றீங்க மாமான்ட்டு.
இல்ல, அவர்தான்.
இப்ப எவ்வளவு பேர் நிக்காங்க இங்க, அதுல யாராவது இல்லையா?
இல்ல,
ஆ, விளங்கல.
அவர்தான், அவர்தான், அவர்தான்.
அவர்தானா? ச, அப்படி எல்லாம் உடனே என்ன நாங்க எப்படி சொல்றது உடனே? மிக்கி அவர்தா? அவர் இல்ல, பாருங்க. இதுல யாராவது நிக்காங்களா? இதுல நிக்கிறாங்களா சர்ப்ரைஸ் பண்ண சொன்னவங்க?
இல்ல.
இல்லையா?
இல்ல.
என்ன எவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க? ஓ பாருங்க எவ்வளவு பேர் நிக்காங்கண்டா. இதை பிரிச்சு பாருங்க. அப்ப இதுல தெரியுதாண்டா அப்ப யாரு இந்த சர்ப்ரைஸ் பண்ணாங்க?
அக்கா, இதை எடுங்களேன்.
இதுல வைங்க.
இல்ல இல்ல
இந்த பெரிய ஒரு பாக்ஸா வைக்கடாப்பா. மாமா அவனை பிரிப்பாரு இந்த பாக்ஸ்.
ஆ, டான்ஸ் ஆடணும் இப்போ மிக்கியோட. ஒரு தரம் பாரு வீடியோ ஓகேன்னு. சரியானே? ஓடு எடு, பிரச்சனை எடு எடு. வெறும் கார்ட்போர்ட் போட்டு வந்துட்டு ஏரியா. சரி, அப்படி ஓப்பன் பண்ணு, அப்படியே ஓப்பன். இன்னும் உள்ளுக்குள்ள இருக்கு பார்சல் எல்லாம்.
சாப்பாடு.
சாப்பாடா? நைட் சாப்பாடு வந்துருக்கு. என்ன இது?
சிக்கன்.
என்ன என்ன பேர் என்ன இதுல? உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடா? ஆ? என்ன பேர் என்ன?
சிக்கன்.
சிக்கன். தனியா சிக்கனா? ஆ, சாப்பிடுறது. ஓ, இப்போ நைட்டுக்கு சாப்பிடுறதுக்கு வந்துருக்கு பாருங்க, அங்கே பிரிச்சு பாருங்க.
நீங்க வந்து ரைஸா இருக்கணும்.
ம். ஆ, இது சாப்பாடு போல.
சாப்பாட்டுக்கு செத்த புள்ள மாதிரி.
ம். அதுவும் சாப்பாடு தான், அதுவும் சாப்பாடு. என்ன எல்லாம் சாப்பாடு வாரம் அனுப்பி பாப்பா சாப்பாடு. அவ்வளவுதானா? ம், சரியா, அவ்வளவுதானே? யார்ரா அனுப்ப எல்லாம் சாப்பாடா இருக்கு.
அவர்தான்.
அவர்தானா?
மாமா.
என்னடாப்பா, வேற யாரும் இல்லையா? மிக்கி என்ன அவர் இல்லதானே?
அண்ணா.
ஆ?
அண்ணா.
யார் அண்ணா?
பவி.
எந்த அண்ணா? எங்க நிக்காரு? அந்த நிக்கிறவரா? இல்ல, சரி, மாமா இல்ல. ஆ,
அண்ணா அப்ப.
அண்ணா மட்டுமா?
அண்ணா.
ம். அப்ப அண்ணா சாப்பாடை கண்டுடனே அண்ணாவா? அப்படியா?
அண்ணா.
ம். வேற யாரும் இல்லையா? அப்ப எவ்வளவு பேர் நிக்காங்கடா?
அவ்வளவு இல்ல.
ஆ? இப்ப ம். வேற வேற யார பேர் சொல்றேன்னா யாரை சொல்லுவீங்க?
அண்ணாதான்.
ஆ?
அண்ணாதான்.
அண்ணா தானா? இல்ல ஒரு ஆள் தானே பேசு.
அநேகமா மூன்று அண்ணாவும் சேர்ந்து செய்திருக்கணும்.
ம். ம். எத்தனை சகோதரங்கள் நீங்க?
3 பேர்.
3 பேர். யார் யார்?
அக்கா உண்டு, அண்ணா உண்டு, நான் உண்டு.
ஆ. வேற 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 யாரும் இல்லையா செய்யக்கூடிய ஆட்கள்? இல்ல, நல்லா யோசிச்சு பாருங்க, இருக்காங்க.
இல்ல இல்ல.
அதான்.
நீர் விட போகுது.
ஓ ஓ, அதான் எவ்வளவு பேர் இருக்காங்க. நீங்க வீடியோ எடுக்கிறாளா?
அக்கா.
இல்ல இல்ல, நீங்க அக்காவா?
அக்கா.
ஆ. யாரு இப்ப சொல்லுங்க அவங்க கடைசியா?
அண்ணா.
அண்ணா தானா? அண்ணா மட்டும்.
ஆ.
என்னடாப்பா, சரி பாருங்க, நிறைய பேர் கண் கலங்குறாங்க. அவங்க போய் சொல்லுங்க. அந்த அண்ணன் தான் சொல்றேன். ஒரு எத்தனை 2 பேர் இருக்காங்க அந்த அண்ணன்.
சம்டைம் அக்காவா இருக்கலாம்.
ம். சம்டைம். ம். மாமா என்ன இப்ப உடனே மாத்திட்டீங்க மாமா?
இல்ல, என்னடா அவருக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் அவர் பண்ணுவேன்.
ஆ ஆ, அப்படி.
இத கண்ட உடனே அவரா தான் இருக்கணும்.
ஆ. ஆ? மாமா எங்க இருக்காரு?
வழியில.
ஆ. கடைசியா சொல்லுங்க யாருன்னு. இதுதான் சரி. இப்ப நான் ஒண்ணு சொல்றேனே, கடைசியா சொல்லுங்க.
சரி, க்ளூ தாங்களே.
இது வந்து இப்ப நீங்க சொல்லுங்களேன், இப்ப கடைசியா சொல்லுங்க. நான் குழு தரேன் அதுக்கப்புறம்.
அண்ணாவும் அக்காவும்.
அண்ணா அம்மாக்கு யார் யாரு? ஒரு அண்ணா தானா?
ஓ, அவரும் இல்ல, அவரும் அவரும்
ரெண்டு அண்ணா. இவரும் அண்ணா தானே? அப்ப இன்னொரு அண்ணா அங்க?
அவங்க மாட்டாங்க.
ஆ, பீத்தார். அப்ப அவர் இல்லையா? அவர் பண்ணலையா?
தெரியல.
ஏதான் சொல்லுங்களேன்.
யாரும் வரல.
அவரும் பாருங்க, அவர் கேட்டுக்கொண்டிருப்பாரு இப்ப அவர். ம்.
அண்ணாவும் அக்காவும்.
அண்ணா அக்காவும். அப்ப அவர் விட்டுத்தீங்க,
அவர் வேற சர்ப்ரைஸ் வச்சிருப்பேன்.
அவர் வேற எதுவும் வச்சுப்பாரா? சரி, இப்ப நான் ஒரு அப்ப எப்படின்னு 2 டீம் சேர்ந்து தான் இது சர்ப்ரைஸ் செய்ய சொன்னேன். அப்ப ஒரு டீமை சொல்லிட்டேங்க, என்ன சகோதரங்கள். சரியா? அவரும் சேர்ந்துதான், அந்த அண்ணா தானே அது, அவரும் சேர்ந்துதான்.
ஓ,
அப்ப ஒரு சகோதரங்கள் ஒரு டீம், இன்னொரு டீம் ஒன்று இருக்கு. அப்ப அதான் யாரா இருக்கு? அதான் நீங்க சொல்லல என்ன பேரு.
பத்து ரெண்டு அக்காவும் இருக்கணும்.
எங்க மக்க வேற யாரா இருக்குல்ல நிக்கா?
ஓய்,
பெரியம்மா, பெரியப்பா, சித்தி. ம், யார் அப்ப?
நிக்காங்க.
அதான் வேற யாருமே. ம். இவார் இந்த நிக்கிறது அக்கா தானே?
அக்கா.
வேற அவ எந்த நிக்கிற?
சித்தி.
சித்தியா? ஆ, மூத்த அக்கா. ஏ, அவ செய்திருக்க மாட்டாவா?
ஃபேமிலி என்ற கூட அந்த அண்ணாவோடவே நான் சேர்ந்துடுவோம்.
இதுக்கா உங்களை தானே? ஆ, அப்படியா சொன்னவ? ம். ஏன் அப்ப ரெண்டு பேர் அந்த மாமா சகோதரங்கள் வேற யாரும் சர்ப்ரைஸ் பண்ணிக்க மாட்டாங்களா?
ஒருத்தரும் பண்ணிருக்க மாட்டாங்க.
பண்ணிருக்க மாட்டாங்க. ஆ. ம். ம். அதுதானே என்ன? அப்ப மாமாக்களுக்கு நீங்க பண்ணினதால அவங்க அவங்களுக்கு பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சு நீங்க.
இது அப்படித்தான் நினைக்கேன், அவங்க பண்ணிருக்கணும்னு.
ஆ, அப்ப அவங்க தான் சொல்றீங்க. அதான் இப்ப என்ன சொன்னால் உங்களோட சகோதரங்களும் நீங்க சொன்னீங்க தானே, அவங்களும் தான் சேர்ந்து பண்ணின. சரியா? சரி, இப்ப என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? ஃபர்ஸ்டா மாமான்னு சொன்னீங்க, அவருக்கு அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
வேற நான் நன்றி தானே, வேற ஒண்ணும் இல்லை.
வேற என்ன சொல்றேன்,
வேற ஏதாச்சும்? சாப்பாடெல்லாம் வாங்கி தந்திருக்காங்க.
அது சாப்பிடுறது டேஸ்ட்
ஒரு பாரு, சாப்பிட்ற ஆள் மாதிரி தெரியல நான் சாப்பாடு.
அதான் எனக்கே தெரியல.
அதுதான். இல்ல இல்ல இல்ல, அதான் நைட் டைம்ன்றதால என்ன சாப்பாடு கொடுத்தாலும் என்ன சாப்பிட்டுருவான். அப்படியா? ஆ, இல்ல இது இன்னும் வித்தியாசமா இருக்கு தானே. அதான் இப்ப நான் சர்ப்ரைஸ்ல இந்த சாப்பாடு வந்திருக்கு. அதோட சாப்பாடு மட்டும் இல்ல தானே, இந்த இதுவும் வந்திருக்கு தானே, கேக் வந்திருக்கு. ம். மிக்கி வந்ததே ஒரு ஸ்பெஷல் தானே, என்ன எங்களை வர சொல்லியிருக்காங்க.
சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிடுவேன். அது சரியா.
ம். இப்ப நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப மிக்கியோட நான் டான்ஸ் ஆடணும் இப்ப, சரியா?
ஐயோ
மிக்கி சரிதானே? மிக்கி வந்து டான்ஸ் ஆடணும் அவங்களோட வந்து சொல்லி தெரிக்காரு. ஏன்னா மிக்கி? ம். சரி, அதானே. இப்ப உங்களுக்கு வந்த கிஃப்ட்டுகள் வந்து சாப்பாடு, என்ன பேரு? கீல்ஸா?
ஷூ.
ஆ, ஷூ. அடுத்தது வந்து இந்த பழக்கூடை, அடுத்தது கேக்கு. சரி, இப்ப சரிதானே? இப்ப சகோதரங்களும் சித்தியும் மாமாவும் சேர்ந்து. அடுத்தது ஒரு கேள்வி வந்து, இப்ப ரெண்டு அண்ணன் சொன்னீங்க, ஒரு அக்கான்னு சொன்னீங்க, ஏன் இந்த அண்ணனை மட்டும் சொன்னீங்க? இந்த ஒரு என்ன ஒரு அண்ணனை தானே சொன்னேன், ஏன் சொன்னீங்க அப்படி?
அந்த
ஓ, அக்கா முன்னுக்கு இருக்கா பாருங்க, அக்கா முன்னுக்கு நிக்கா, அக்காவை தாண்டி எங்க
இல்ல வளமையில அக்கா தான் செய்யறவ எல்லாம் சரி.
ஆ,
அப்ப எக்ஸ்பெக்ட் பண்ண அண்ணா செய்திருப்பாருன்னு.
அப்படியா? அதான் காரணம் என்ன? ம்.
தொங்கோ இதுல.